கோவில்பட்டி நகராட்சியுடன் இலுப்பையூரணி ஊராட்சியை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகராட்சியுடன் மந்தித்தோப்பு, இனமணியாட்சி, நாலாட்டின் புத்தூர், திட்டங்குளம், இலுப்பையூரணி, பாண்டவர் மங்கலம் உள்ளிட்ட 7 ஊராட்சிகளை நகராட்சியுடன் இணைத்து கோவில்பட்டி நகராட்சி விரிவாக்கம் செய்வதற்கான அரசாணை வெளியிடப்பட்டது. நகராட்சியுடன் இணைக்கப்பட்டால் வரி வசூல் உயரும், 100 நாட்கள் வேலை பறிபோகும், உள்ளாட்சி அமைப்புகளுக்கான அதிகாரம் பறிக்கப்படும். எனவே நகராட்சியுடன் தங்களை இணைக்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்து நாலாட்டின் புத்தூர், பாண்டவர் மங்கலம், மந்தித்தோப்பு பஞ்சாயத்து பகுதி மக்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்நிலையில் இலுப்பையூரணி பகுதி மக்கள் தங்களை நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வட்டார போக்குவரத்து அலுவலகம் எதிரே அப்பகுதி மக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பறிக்காதே, பறிக்காதே. மத்திய அரசின் வருவாய் முழுவதும் பறிக்காதே. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. மக்களை ஆசை வார்த்தை கூறி ஏமாற்றாதே. இணைக்காதே, இணைக்காதே. கோவில்பட்டி நகராட்சியுடன் இணைக்காதே. பறிக்காதே, பறிக்காதே. 100 நாள் வேலை பறிக்காதே. கூடிய தோப்பு வீடுகள் அந்த மாதிரி எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒன்று பறிபோகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால இந்த தமிழகத்தோட கவனத்திற்கு கோவில்பட்டி நகராட்சியுடன் இலுப்பையூரணி ஊராட்சி மற்றும் இதனை சார்ந்த 7 ஊராட்சிகளையும் இணைக்கிறதை எதிர்ப்பு தெரிவித்து இன்னைக்கு பொதுமக்கள் சார்பாக இலுப்பையூரணி ஊராட்சி பொதுமக்கள் சார்பாக இன்னைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இது நடைபெறலைன்னா அடுத்த கட்டம்.
இல்ல, இதை கோவில்பட்டி ஊராட்சியை இந்த திட்டத்தை வந்து அவங்க நம்ம கோவில்பட்டி நகராட்சியோட இணைக்கிறதை வந்து மத்திய அரசு, மாநில அரசு வந்து கைவிடலை அப்படின்னா இன்னும் எங்களோட போராட்டம் வந்து தீவிரமடையும்.